வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் 31 December 2025, last day of the இயருங்க. நம்ம வந்துட்டோம் எண்டுக்கு. அடுத்தது நியூ இயர். உங்கள் எல்லாருக்கும் வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக சொல்லிடுறேன். 31ஆந்தேதி நியூ இயரில் வந்து திரும்பவும் நம்ம பேசுவோம். சரி, நம்ம சேனலை இவ்வளோ நாள் பார்த்து ரசித்து அனுபவித்தவங்க எல்லாருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. 2026க்கான முழு நீள ராசி பலன் போட்டிருக்கோம். மாத பலன், ஜனவரி மாத பலன் போட்டாச்சு. நட்சத்திரத்தை பற்றி ரகசியங்கள் பேசிகிட்ருக்கோம். மற்ற எல்லா ஜோதிட விஷயமும் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அதையும் போடுவோம். இது உங்கள் குடும்ப ஜோதிட சேனலாக வச்சுக்குங்க. இதுதான் ரிக்வெஸ்ட்டு. ஸ்ட்ரெயிட்டாக இப்போ கிரக நிலவரத்துக்கு போயிடுவோம். குரு பகவான் வந்து மிதுனத்திலேயே அங்கேயே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காரு. கேது பகவான் சிம்மத்தில் இருக்கிறார். சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் 4 கிரக சேர்க்கை வந்து தனுசில் வந்தாச்சுங்க, நம்ம பேசின மாதிரி. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார். சனீஸ்வர பகவான் மீனத்தில் இருக்கார். சந்திரன் வந்து இன்றைக்கி வந்து மேஷத்தில் இருக்காருங்க. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து மேஷ ராசிக்கு போயிடுவோம். தொடர்ந்து பாருங்கள், சந்திராஷ்டம பலன் வந்து அந்த ராசிக்கு வரும்போது சொல்லுவோம். அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பதால் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். நிலுவையில் இருந்த முக்கியமான பணிகளை இன்று வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு உண்டு. வேலையில் உங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வெளியூர் பயணங்களின் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். இன்று புதிய முயற்சிகளை தொடங்கலாம், நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 9. என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். செலவுகள் சற்று அதிகரிக்கும் என்பதால் சிக்கனம் மிகவும் அவசியம். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கவும். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது அமைதியை தரும். ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இது மன அமைதியை தரும். தொழிலில் முதலீடுகளை தவிர்க்கவும். ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் வந்து தீரும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். பொறுமை காக்க வேண்டிய நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 6. என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும்.
தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை பற்றி பேச்சுவார்த்தை நடக்கும். நீண்ட தூர பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரும். இளைய சகோதரர்களிடம் இருந்து அனுகூலமான செய்திகள் வரும். இன்று மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட எண் 5. என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். வேலையில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். அரசு வழிகளில் எதிர்பார்த்த உதவிகள் எளிதாக கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தந்தை வழி சொத்துக்கள் தொடர்பாக ஆதாயமும் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் இனிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 2. என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பாக்கியங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் தடையின்றி முடியும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பான இன்று ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். உயர்கல்வி மாணவர்களுக்கு சாதனை படைப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. தந்தை மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்பலனை அளிக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான முயற்சியும் வேகமும் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு முழுமையாக கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் அதிர்ஷ்ட எண் 1. என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் 1க்கு 2 முறை நன்றாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். வாகன பயணங்களின் போது சற்று கவனமாக செல்வது மிகவும் நல்லது. யாரிடமும் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பணியிடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். தேவையற்ற பயமும் கலந்த ஒரு மாதிரி பீதி உண்டாகும். இதை கண்ட்ரோலில் கொண்டு வர மூச்சு பயிற்சியும் தேவையான அளவுக்கு நீர் குடித்து சரியான அளவு உறங்கி உங்கள் வேலைகளை பிளான் செய்வதன் மூலம் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் என்பது நம் அனைவருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு அறிவுரை. இதை கேட்டு நீங்களும் பயன்பெற வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3. என் அருமை துளாராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நண்பர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும்.
புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அமையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெருகும். தடைபட்டிருந்த திருமண பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை மதிக்கப்படும். மேலும் உங்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 7. என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமையும். எதிர்ப்புகளை முறியடித்து முன்னேறுவீர்கள். பழைய கடன்கள் வசூலாகும். கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் உங்களுக்கு பணித்திறன் மேலும் பாராட்டப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்கள் உடல் நல பாதிப்பு சரியாகும். வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். தாய் வழி உறவினர்களால் நல்ல ஆதாயம் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவும் போது நிதானம் தேவை. துணிச்சலுடன் முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்ட எண் 8. என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசியில் 4 கிரகங்கள் இணைந்திருப்பதால் மிகுந்த ஆற்றலுடன் செயல்படுவீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய முதலீடுகள் மூலம் லாபம் பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் முடிவுக்கு வரும். காதல் விஷயங்களில் மகிழ்ச்சி நிலவும். உத்தியோகத்தில் புதுமையான மாற்றங்களை செய்வீர்கள். புத்திசாலித்தனமான சிக்கலான பிரச்சனையும் எளிதாக தீர்த்து வைப்பீர்கள். அதிர்ஷ்ட எண் 3. என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுகமான நாளாக அமையும். வீடு மற்றும் வாகன மாற்றங்கள் குறித்து சிந்தனை மேலோங்கும். தாயாரின் உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீர்கள். வேலையில் நிதானமும் கவனமும் தேவை. உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். நிலம் மற்றும் வீடுகள் வாங்கும் முயற்சி முன்னேற்றம் காணப்படும். இன்று உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் அதனை சிறப்பாக சமாளிப்பீர்கள். மன அமைதியாக இருக்க தியானம் செய்வது மிகவும் நல்லது. உங்கள் அதிர்ஷ்ட எண் 4. என் அருமை கும்பராசி அன்பர்களே, இன்று உங்கள் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் சிறப்பாக முடியும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். தகவல் தொடர்பு மற்றும் எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. சகோதர சகோதரிகளின் ஆதரவு மன நிம்மதி அளிக்கும். குறுகிய கால பயணங்கள் நல்ல லாபகரமாக அமையும். உத்தியோகத்தில் உங்கள் அதிகாரம் ஓங்கும். புதிய முதலீடுகளில் செய்ய நல்ல நாள். உங்கள் முயற்சிக்கு உரிய வெற்றி இன்று தேடி வரும். அதிர்ஷ்ட எண் 5.
என் அருமை மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சாற்றல் காரியங்களை சாதிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலவும். நிலுவையில் இருந்த பாக்கிகள் வந்து சேரும். பொருளாதார நிலை உயரும். வங்கிக் கடன் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. கண்களில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கருத்துக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். விருந்தினர் வருகை உற்சாகம் தரும். எதிலும் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். அதிர்ஷ்ட எண் 2. நம் Astro Tamil Leo Channel குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. அதே டைமில் நம்ம 2026க்கான முழு நீள ராசி பலன் வீடியோவை பாருங்கள். முழுசாக பாருங்கள், துண்டு துண்டாக பார்க்காதீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை இதை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நல்லது. மேலும் ஜனவரி மாதம் பலனும் ரிலீஸ் ஆகிருக்கு. நட்சத்திர பலன்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது பலன் வேணும்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அதுக்கான வீடியோவை நம்ம போடுவோம். 2026இல் உங்களுக்கு என்ன வேணுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காதீங்க. இந்த சேனல் உங்களுக்காக உருவாக்கப்பட்டது. இது உங்களுடைய சேனல். ஜோதிட சொந்தங்கள் அனைவரும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.